Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். First Samuel chapter nine verse seven. அப்பொழுது சவுல் தன் வேலைக்காரனை பார்த்து, நாம் போனாலும் அந்த மனுஷனுக்கு என்னத்தை கொண்டு போவோம்? நம்முடைய பைகளில் இருந்த தின்பண்டங்கள் செலவழிந்து போயிற்று. தேவனுடைய மனுஷனாகிய அவருக்கு கொண்டு போகத்தக்க காணிக்கை நம்மிடத்தில் ஒன்றும் இல்லையே என்றார். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, ஒன்றும் இல்லையே என்கிற நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை ஆளும் நிலைக்கு கொண்டு செல்லுவார். ஒன்றுமில்லையே என்கிற நிலையிலிருந்து ஆளும் நிலைக்கு கர்த்தர் கொண்டு செல்லுவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலைவேளையிலும் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமா சொல்றாரு. இன்றைக்கு ஒன்றுமில்லை. Today I have nothing. இன்றைக்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லையே. இந்த சத்தம் உங்களிடத்திலிருந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த சத்தம்தான் நிறைவான சத்தம் அல்ல. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை உன்னை ஆளும் நிலைக்கு கொண்டு சென்று அநேகருக்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். இதை நீங்கள் விசுவாசத்தோட இந்த பகுதியை நம்பி கர்த்தரை ஸ்தோத்துறீங்க. இன்னைக்கு இல்லை இல்லை என்கிற வார்த்தை உங்களிடத்திலிருந்து வந்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் உங்களை கொண்டு போகக்கூடிய இடத்தை நோக்கி நீங்கள் யோசிங்க. ஆண்டவர் வேதத்துல யாரெல்லாம் தன்னுடைய பர்பஸுக்காக அழைத்தாரோ, எந்த நோக்கத்தெல்லாம் செய்யணும்னு சொல்லி அழைத்தாரோ, அவங்களுடைய ஆரம்பம் எப்பொழுதுமே ஒன்றும் இல்லையே என்பதுதான். மோசேயினுடைய ஆரம்ப நிலை, நான் மந்தனாவு திக்குவாய் ஒன்றும் இல்லையே, அதுதான் அவனுடைய ஸ்டேட்மெண்ட்டு. தாவீதினுடைய ஸ்டேட்மெண்ட்டும் கர்த்தர் அவனை அபிஷேகித்து அழைத்த பொழுது நான் ஒன்றுக்கும் உதவாதவன், பிரயோஜனமற்றவன் அப்படின்ற வார்த்தை தான். எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவன், அந்த நிலைதான். ஆனால் இவர்கள் எல்லாரும் அழைக்கப்பட்ட போது இருந்த நிலை அல்ல. அந்த டாஸ்க் முடியும் போது கர்த்தர் அவர்களை கொண்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கும் போது அவங்க ஆளும் நிலைக்கு, அவங்க உயர்த்தப்பட்ட நிலைக்கு, அவங்கள கொண்டு மற்றவங்களுக்கு கொடுக்கிற நிலைக்கு கர்த்தர் அவங்களை கொண்டு போறார். இதுதான் கர்த்தருடைய வழி நடத்துதலா இருக்குது. இந்த காலவெளியிலும் உங்களுக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தை அதுதான். சவுலை போல இன்னைக்கு நான் கழுதையை தேடி தேடி அலைந்து இவ்வளவு நேரம் அலைஞ்சும் வச்சிருந்த தின்பண்டம் கூட செலவழிஞ்சு போயும் இப்ப சாப்பிட்றதுக்கு நமக்கு கூட ஒன்றும் இல்லை, இந்த நேரத்துல நம்ம போய் ஒரு ஊழியக்காரனை பார்க்கறதா அப்படின்ற ஒரு நிலையில இருந்த சவுலுக்கு the very next day அந்த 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 நாள் முடிந்து அடுத்த நாள் போய் பார்த்தா அங்க சவுலுக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்ததெல்லாம் சவுலாலேயே நம்ப முடியல. இது வரைக்கும் சவுலுடைய கண்கள் அதை பார்த்ததே இல்லை. ஒரு முன்னந்தொடை ஆயத்தப்படுத்தப்படுது, இவ்வளவு பெரிய ஜனங்களுக்கு ராஜாவாய் தெரிந்தெடுக்கப்படுகிறான். சவுலால் இதெல்லாம் கர்த்தரால செய்ய முடியுதா? கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. You just believe. ஆண்டவரை மாத்திரம் இந்த காலை வேளையில ஆண்டவரே நீர் செய்கிறீர்னு சொல்லி கேளுங்க. எப்படின்னு மாத்திரம் ஆண்டவர்கிட்ட கேட்காதீங்க. ஒண்ணுமே இல்லையே ஆண்டவரே, வெறுங்கையில முழம் போட முடியுமா? தமிழ்ல சொல்லுவாங்க, வெறுங்கையை வச்சு முழம் போட முடியுமா? வெறுங்கையில முழம் போட முடியாது தான். ஆனா அந்த வெறுங்கையை பிடிக்கிறார்ல ஒருத்தர், அந்த கரம் பெரிய கரம் அல்லவா? அது வெறுங்கை அல்ல, அது பலத்த கை, அது ஓங்கிய புயம், அது தயவுள்ள கரம். அந்த கரம் உங்களை கண்டிப்பா நடத்தும். அப்ப ஆண்டவர் உங்களை இப்படி கொண்டு போகணும்னா நீங்க ரெண்டே ரெண்டு காரியங்களை செய்யணும். சவுல் ரெண்டு காரியங்களை மனதில் வைத்திருந்தான். ஒன்று என்ன தெரியுமா? நாம் தேவ மனுஷனை போய் பார்ப்போம். ப்ரையாரிட்டி. இப்போ வந்து கழுதையை தேடி தேடி அலைந்து கழுதை கிடைக்கல. இப்போ வீட்டுக்கு வெறுங்கையாக தான் போகணும், கையில் ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த இடத்துல அவனுக்கு ஒரு யோசனை தோணுது, ஒன்றுமில்லாத இந்த நிலையில் நான் முதலாவது தேட வேண்டியது அந்த தேவனுடைய மனுஷனை. அது எதை குறிக்கிறது? கர்த்தருடைய ஊழியக்காரனை நீங்கள் சந்திப்பதும் ஆலோசனைகளை பெறுவதும், அதோடு கூட ஆவிக்குரிய காரியங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறதும். Priorities for spiritual things. எப்போதும் அந்த ஒன்றும் இல்லையேன்ற சூழ்நிலையே சொல்லிட்டே இருக்கக்கூடாது. அடுத்து கர்த்தர் உங்களை ஆளும் நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு நான் ஆவிக்குரிய காரியத்தில் எதெல்லாம் முதல்ல டிக் பண்ணிடணும். கர்த்தர் கொடுக்கறதுல சரியாக கொடுக்குறேன்னா, என் நேரத்தை சரியாக கொடுக்குறேன்னா, ஜெபிக்கிறதுல சரியாக ஜெபிக்கிறேன்னா, என் என் வேத வாசிப்பு தியானம் இதெல்லாம் சரியாக இருக்கா, இதெல்லாம் நீங்கள் டிக் பண்ணிட்டே வாங்க. தேவனுடைய மனுஷனுக்கு முதலாவது முக்கியத்துவம். ரெண்டாவது, அந்த தேவனுடைய மனுஷன்னு சொன்ன உடனே அவனுக்கு அடுத்து ஒரு காரியம் ஞாபகம் வருது பாருங்க சவுலுக்கு. அந்த மனுஷனை சும்மா போய் வெறுங்கையா சந்திக்க கூடாதே. ஆண்டவர் ஒரு பிரமாணத்தில் கொடுத்துருக்கிறத அவன் ஞாபகத்துக்கு வருது, நியாயப்பிரமாணம் ஞாபகத்துக்கு வருது. ஒருவனும் என் சந்நிதிக்கு வெறுங்கையாய் வராதிருப்பானாக. அப்போ ஒரு தேவ மனுஷனா பார்க்க போனா, ஒரு கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனால் நான் எம்டி ஹேண்டடாக போகக்கூடாது. I should take something with me. என் கூட ஏதாச்சும் எடுத்துகிட்டு போகணுமே, அதுக்கு கூட இல்லையே. அப்போ இந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, ஆவிக்குரிய காரியத்துக்கு முதலிடம் கொடுக்குற உணர்வு. அதுதான் சவுலுக்கு அந்த டாஸ்க்கை கொண்டு போய் கம்ப்ளீட் பண்ணுது, ஆளும் நிலைக்கு கொண்டு போகிறது. இந்த காலை வேளையிலையும் நீங்கள் இந்த ஸ்பிரிச்சுவல் திங்ஸுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தர் எதெல்லாம் ஆவிக்குரிய காரியத்தில் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் சரியாக டிக் பண்ணிட்டே வாங்களேன். இன்னைக்கு நீங்கள் ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், ஒன்றுமில்லையேன்னு சொல்லி நீங்கள் அறிக்கையிடலாம். ஆனால் ஒன்றுமில்லையே என்பது உங்களுடைய நிரந்தர அறிக்கை அல்ல. உங்களுடைய அறிக்கை எப்படி இருக்க போகிறது என்றால் ஆளும் நிலைக்கு, ஆளுகிற நிலைக்கு கர்த்தர் உங்களை அழைத்து செல்லுவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். ஒன்றுமில்லையே I am nothing, I have nothing, நானும் ஒன்றுமில்லை, என்னிடத்திலும் ஒன்றுமில்லை என்று சொல்லி யாராகிலும் இந்த காலை வேளையில உம்மை நோக்கி பார்ப்பாங்கன்னா, நீர் வைத்திருக்கிற அந்த ஆளும் நிலையை, உன்னத நிலையை விசுவாசத்தோடு அறிக்கையிட பலன் தாங்க, பலன் தாங்கப்பா. ஆண்டவரே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னே சொல்லி தாழ்வு மனப்பான்மைக்குள் செல்லாதபடிக்கு இந்த நிலையில் தேவ மனுஷனை அணுகவும் ஆண்டவரே, அந்த தேவ மனுஷனுக்கு செய்ய வேண்டியதை செய்யவும். எப்படி சவுலுக்கு அந்த ஆவிக்குரிய உணர்வு தானாய் பீறிட்டதோ அதுபோல நான் எங்க எங்கெல்லாம் ஆவிக்குரிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற உணர்வையும் உடைய பிள்ளைகளுக்கு தருவீராக. சவுலை உயர்த்தின தேவன், தாவீதை உயர்த்தின தேவன், மோசேயை உயர்த்தின தேவன், எங்களையும் உயர்த்த நீர் வல்லவர், வல்லவர், வல்லவர் என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிட்டு ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆளும் நிலைக்கு உயர்த்துவாராக. ஆமென்.